அவரைக்காயில் இருக்க மொச்சக்கொட்டை இதை வந்து ஊற வச்சு செய்வாங்க. இது காய வச்சது பச்சையாக கூட இருக்கும். அந்த அதை உடனே செஞ்சிடலாம். ஆனால் இதை ஊற வச்சு தான் செய்யணும். இந்த மொச்சக்கொட்டையை நம்ம எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இதை வந்து தண்ணியில் கொட்டி இதை மாதிரி ஊற வச்சிடணும். இது ஊறின மொச்சக்கொட்டை, அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து குக்கரில் போட்டுடணும். குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் போல் உப்பு போடணும். கழுவிட்டு இதை மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு உப்பு போட்டு, ஏன்னா குழம்புல உப்பு போட்டுருக்கோம், அதனால் கொஞ்சமாக போடணும். இது ஒரு மூணு விசில் விட்டுருங்க, வெந்துடும். நல்லா வெந்துடும். மூணு விசில் விட்டோன்னே சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், வெந்துருச்சு. எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், தண்ணியில் அரிஞ்சு போட்டுருங்க கத்திரிக்காய், கடுகு, மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு, புளி ஊற வச்சுருங்க. புளியிலேயே நம்ம உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு ஊற வச்சிடணும். இதை மாதிரி நல்லா தண்ணியில் ஊற வச்சுருங்க. நம்ம காயெல்லாம் அரியிற வரைக்கும் புளி ஊறிடும். பாருங்க, இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. தண்ணியில் ஊற வச்சுட்டு இப்போ எடுத்து நல்லா கரைச்சிருங்க. அதை இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க புளியை. இது மாதிரி நல்லா கரைச்சிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிருங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு இப்போ கடுகு சேர்த்துருங்க. கடுகு இப்போ பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். வெங்காயம் தக்காளி அவ்வளோதான். இப்போ வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ உடனே தக்காளியும் சேர்த்துருங்க. நல்லா இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா வதக்குங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிடுங்க. இப்போ வதக்குங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் தண்ணியில் அரிஞ்சு போட்ட பிறகு அதை எடுத்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க எண்ணெயிலேயே. இதை மாதிரி எண்ணெயில் வதக்குங்க கத்திரிக்காயை. இப்போ நம்ம ஊற வச்சு வேக வச்சோம் பாருங்கள் பச்சை மொச்சை, அதை எடுத்து இதில் சேர்த்துருங்க. காஞ்சதுன்னா உங்களுக்கு வெள்ளையாக இருக்கும், பச்சைன்னா இதை மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துருங்க. அந்த மொச்சையிலேருந்து பாருங்கள், அந்த தண்ணி எடுத்து சேர்த்துருங்க. இதில் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ நம்ம புளி தண்ணியும் ஊற்ற போகிறோம். அதனால் பார்த்து தண்ணி ஊற்றுங்க. இதை பாருங்கள், இப்போ புளி தண்ணியை அதில் சேர்த்துட்டோம். புளி வெடிக்கட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கிட்டு இப்போ மஞ்சாத்தூள் சேர்த்துடலாம். அதையும் ஒரு கலக்கு கலக்கிடலாம். இப்போ கறிவேப்பிலை சேர்த்துருவோம்.
கறிவேப்பிலை சேர்த்துட்டோமா. இப்போ மிளகாய் தூள் சேர்த்துடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலரிடுங்க. நல்லா கலக்கிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இது மாதிரி கலக்கிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ தட்டு திறந்தோன்னே இது பாருங்க, குழம்பு கொதிச்சிருச்சு, கத்திரிக்காய் வந்துருச்சு. பார்த்தீங்களா, குழம்பு கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மொச்சை நல்லாயிருக்கும் இந்த சாப்பிட்றதுக்கு. நான் ஏற்கனவே காஞ்ச மொச்சை போட்டு குழம்பு வச்சுருக்கேன். இது வந்து பச்சை மொச்சை. இதை வச்சு ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இதுவும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.